யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
<laughs> யோசிக்கிறேனா? நடந்ததை அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்?
அந்த நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது துரியன் பழம் நன்மைகள், டியூரியன் ஃப்ரூட் பெனிஃபிட்ஸ். துரியன் பழம் ஒரு பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. இது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் மிகவும் பிரபலமானது. அதன் வாசனை வித்தியாசமாக இருந்தாலும் இதில் பல உடல்நல நன்மைகள் உள்ளன. முக்கிய நன்மைகள். 1. ஊட்டச்சத்து நிறைந்தது. வைட்டமின்கள் C, B6, B1, B2, கனிமங்கள் பொட்டாசியம், இரும்பு, காப்பர், மெக்னீசியம், நார்ச்சத்து மற்றும் உடலுக்கு தேவைப்படும் நல்ல கொழுப்புகள் அதிகம். 2. உடலுக்கு ஆற்றல் தரும். துரியன் கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை அதிகம் கொண்டதால் உடனடி சக்தியை தரும். 3. மன அழுத்தம் குறைக்கும். இதில் உள்ள பி குழு வைட்டமின்கள் நரம்பு சீராக இயங்க உதவுவதால் மனச்சோர்வு, கவலை ஆகியவற்றை குறைக்க உதவுகிறது. 4. மலச்சிக்கல் நீக்கும். துரியனில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை குறைக்கிறது. 5. மனநலத்தை மேம்படுத்தும். துரியனில் ட்ரிப்டோபேன் என்ற அமினோ அமிலம் உள்ளது. இது மெலடோனின் மற்றும் செரோடோனின் சுரப்பை தூண்டி தூக்கம் மற்றும் மனநிலை சீராக்க உதவுகிறது. 6. எலும்புகள் வலுப்படும். துரியனில் உள்ள மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் கல்சியம் ஆகியவை எலும்புகளை வலுப்படுத்தும். 7. இம்யூன் சக்தியை மேம்படுத்தும். வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. கவனிக்க வேண்டியவை: அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. காரணம் அதிக கலோரி, சத்துக்கள் மற்றும் கொழுப்பு. பிற உணவுகளுடன் சேர்த்து எடுத்தால் ஜீரணம் சிரமமாக இருக்கலாம். இரத்த அழுத்தம் அல்லது இருதய நோய்கள் உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகே எடுத்துக்கொள்ளவும். துரியன் பழத்தை வைத்து செய்யக்கூடிய சிறந்த உணவுகள். 1. துரியன் ஸ்மூதி. தேவையானவை: பசும்பால், 1 கப் துரியன் பழம், 1 2 கப் பழச்சாறு, தேன், 1 ஸ்பூன் ஐஸ் கட்டி. தேவையான அளவு. செய்முறை: எல்லாவற்றையும் பிளெண்டரில் போட்டு நன்றாக அரைத்து பரிமாறவும். மிக நல்ல சத்துள்ள மாலை நேர பானம். 2. துரியன் ஐஸ்கிரீம். தேவையானவை: துரியன் பழம், 1 cup fresh cream, 1 or 2 cup condensed milk, 1 or 2 cup. செய்முறை: எல்லாவற்றையும் கலந்து பிளெண்டரில் நன்கு அரைத்து ஒரு டப்பாவில் ஊற்றி ஃப்ரீசரில் வைக்கவும். 6 8 மணி நேரம் கழித்து நல்ல ice cream. 3. Durian cake. Durian puree icing மற்றும் கேக் மிக்சரில் கலந்து ஓவனில் வேக வைத்து துரியன் சுவையுடன் ஒரு தனிப்பட்ட கேக். துரியன் பழத்தின் மருந்து பயன்கள், மெடிசினல் யூசஸ். 1. தூக்கமின்மை. துரியனில் உள்ள ட்ரிப்டோபேன் அமினோ அமிலம் மெலடோனின் உற்பத்தியை தூண்டி தூக்கத்தை மேம்படுத்தும்.
2. மலச்சிக்கல். அதிக நார்ச்சத்து கொண்ட துரியன் குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைக்கும். 1. நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தம். பி குழு வைட்டமின்கள் நரம்பு மண்டலத்துக்கு ஆதரவளிக்கும். மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்றவற்றை குறைக்க உதவும். 4. முழுநேர் சக்தி, எஃப்ரோடிசியாக் எஃபெக்ட். பாரம்பரிய சித்த ஆயுர்வேத மருந்துகளில் துரியனை ஒரு சக்தி அதிகரிக்கும் உணவாக பயன்படுத்துகிறார்கள். எச்சரிக்கைகள்: அதிகம் சாப்பிடக்கூடாது. ஒவ்வொரு முறையும் 1 1 2 ஆண்டுக்கு போதும். கனிமச்சத்து அதிகம், எனவே உயர் இரத்த அழுத்தம் அல்லது நீர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்கள் உஷாராக இருக்க வேண்டும். ஆல்கஹால் உடன் சேர்த்து துரியன் சாப்பிடக்கூடாது. காரணம், உடலின் டிடாக்சிபிகேஷன் செயல்பாட்டை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.